ලංකා විදුලි බල මණ්ඩල සේවකයන්ට ප්‍රසාද දීමනා නෑ என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. ඉපයූ ලාභයෙන් රුපියල් බිලියන 112ක්ම ණය ගෙවීමට වැය වෙලා என்பதான செய்தியாக இது அமையப்பெறுகிறது. எனவே இலங்கை மின்சார சபை பணியாளர்களுக்கு இம்முறையும் போனஸ் வழங்கப்பட மாட்டாது. ஏற்கனவே விலை கட்டணம் அதிகரிக்கப்பட்டதன் மூலம் பெறப்பட்டிருக்கிற லாபத்தில் 112 பில்லியன் ரூபாய் கடன் செலுத்தப்பட்டிருப்பதாக இதில் குறிப்பிடப்படுகிறது. மின்சார சபை பணியாளர்களுக்கு மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்குமாறு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் கூறியுள்ள போதிலும் தற்போதைய சூழ்நிலையில் மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்காமல் இருக்க மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானித்திருக்கிறது. இந்த வருடத்தில் மின்சார சபை பெரும் லாபத்தை பெற்றுக் கொண்டிருந்தாலும் அந்த நிதியை கடன் மீள் செலுத்துகை மற்றும் மின் கட்டணத்தை குறைப்பதற்காக ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக பணிப்பாளர் சபை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கை மின்சார சபை லாபமடையும் நிலையை அடைந்துள்ள நிலையில் இன்று 10ஆம் தேதிக்கு முன்னர் மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபையைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருந்தன. அதன் சபையினுடைய சேவை சங்கம் மின்சார தலைவரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தது. அந்த தொழிற்சங்கத்தின் பிரதான செயலாளர் ரஞ்சித் ஜெயலால் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மின்சார சபை ஊழியர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக மேலதிக கொடுப்பனவு கிடைக்கவில்லை. இருந்தபோதும் தற்போது எங்களின் தொழிற்சங்கம் பிரதிநிதித்துவம் செய்யும் அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ளது. அதன் காரணமாக ஊழியர்களுக்கு கட்டாயம் மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இருந்தபோதிலும் தேசிய மக்கள் சக்தியுடன் தொடர்புடைய மின்சார சேவை சங்கம் மின்சார சபை பணியாளர்களுக்கு அவ்வாறு மேலதிக கொடுப்பனவை கோரியிருந்த போதிலும் அந்த கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்காமல் இருக்க மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானித்திருக்கிறது. அதற்கமைய மின்சார சபை பணிப்பாளர்களுக்கு மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்காமல் இருப்பது தொடர்பில் மின்சார சபையின் பணிப்பாளர் சபை இறுதி தீர்மானம் எடுத்துள்ளதாக மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்திருக்கிறார். மின்சார சபைக்கு இந்த வருடத்தில் பெரும் வருமானம் கிடைத்துள்ள போதும் அதில் 112 பில்லியன் ரூபாவை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உள்ளிட்ட நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட கடனை மீள செலுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. அவ்வாறு 2024ஆம் ஆண்டு மின்சார சபைக்கு கிடைத்த லாபத்தில் மீதமாகியுள்ள 41 பில்லியன் ரூபாவை மின்கட்டணத்தை குறைப்பதற்காக ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் மின்சார சபையின் பணிப்பாளர் சபை இவ்வாறு கவனம் செலுத்தியிருக்கிறது. எனவே மின்சார சபை ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படுவதில்லை என்பதான தகவலாக இது அமைய பெற்றிருக்கிறது.